ஈசாலா கப் நம்தே இல்ல, இப்போ கப் நம்து. பதினெட்டு வருட கால காத்திருப்பு, போராட்டம், எதிர்பார்ப்பு அத்தனைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி தான் பதினெட்டாவது ipl season இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl champion பட்டத்தை வென்றிருக்கின்றது R C B, royalchalengersbengalueu. R C B போல ஒரு தரமான சிறந்த ஒரு அணி பதினெட்டு வருஷம் காத்திருந்து சாம்பியன் பட்டத்தை ஃபர்ஸ்ட் டைட்டில் பெறணும் அப்படின்றது வேடிக்கையான ஒரு விஷயம் தான். ஆனா யோசிக்கக்கூடிய பல விஷயங்களும் இங்க நடந்துதான் இருக்குது, இல்லாம இல்ல. இரண்டாவது ipl இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற போட்டியில இறுதிப் போட்டிக்கு போயிருந்த rcb Deccan Chargers ஹைதராபாத்தை தோற்கடித்து ஃபர்ஸ்ட் டைட்டில பெற்றிருக்கலாம். ஆனா அந்த போட்டியில அவங்க தோல்வியை சந்திச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகும் இறுதிப் போட்டியில விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சு கூட ஆர்சிபியால சாம்பியன் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை. பதினெட்டு வருஷங்கள், பதினெட்டாவது தொடர்ல தான் rcb champion ஆகணுமா இருந்தா அதற்கு நேரம் அவ்வாறு தான் அமைந்திருக்குன்னு சொல்லலாம். இந்த முறை ipl சீசனை பொறுத்த மட்டும் எவ்வளவு எத்தனையோ மாற்றங்களை நாங்க கண்டிருந்தோம். rcb அணி காலம் காலமாக நல்ல லெஜெண்டரி பிளேயர்ஸ்களை உள்வாங்கி இருந்த அணி. குறைஞ்சது ஒரு மூணு பிளேயர்ஸ் ஆவது ஒவ்வொரு சீசன்லையும் லெஜெண்ட்ஸ் விளையாடி இருப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ், வெல் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் வந்து நிறைய பேர் விளையாடி இருப்பாங்க. பேர் மிக்கவர்கள் எல்லாம் விளையாடி இருந்தாங்க. ஆனா அவங்களாலெல்லாம் சாதிக்க முடியாததை ஒரு சாதாரண ஒரு அணி, ஒரு இளம்படையை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு அணி தான் இம்முறை சாதித்திருக்கின்றது. ஆர்சிபியை பொறுத்த மட்டும் இந்த வருஷம் நல்ல ஒரு லெஜெண்டரி எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னா viratkohli. Virat Kohliயை தவிர்த்து நீங்க பாத்தீங்களா இருந்தா ஹேசல்வுட், புவனேஷ்குமார் போன்ற இரண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் கொண்ட பிளேயர்ஸ். அதை தாண்டி ஆர்சிபியில் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா குருணால் பாண்டியா. இவருக்கு வந்து இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாட்டியும் கூட, அதிகமாக இல்லாட்டியும் ipl experience நல்லாவே இருந்தது. மும்பை இந்தியன்ஸுக்காக நிறைய மேட்சஸ் விளையாடி இருக்கிறார். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நேற்றைய போட்டியில ஒரு டேர்னிங் பாயிண்டாக மாறி இருந்தது. குருணால் பாண்டியாவின் ஓவர்ஸ்க்கு மாத்திரம் ஒரு ரெண்டு மூணு ஷாட்ஸ் வந்து punjabkingsஆல அடிக்கப்பட்டிருந்தா நிச்சயமாக இந்த போட்டி முடிவு மாறி இருக்கும். ஆனா அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி டேர்னிங் பாயிண்டாக போட்டியை மாற்றி அமைச்சிருந்தார். அவர் தான் மேன் ஆஃப் the மேட்ச்னு சொல்லலாம். இந்த டீமை வந்து பாத்தீங்கன்னா இருந்தா ஒரு rajatpatidar என்று சொல்லக்கூடிய ஒரு இளம் வீரரை அணியின் தலைவராக நியமித்து ஜிதேஷ் சர்மான்னு சொல்லக்கூடிய மற்றொரு யங் பிளேயருக்கு வைஸ் கேப்டன் பொசிஷனை கொடுத்து அதிகமாக யங்ஸ்டர்ஸையும் உள்வாக்கி ஒரு சிறந்த ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறாங்க இந்த பதினெட்டாவது சீசன்ல rcb. பதினெட்டுன்னு சொல்லும் போது சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் தான் Virat Kohliயினுடைய ஜெர்சி நம்பர் பதினெட்டு. அது மட்டும் இல்ல, ipl பதினெட்டாவது சீசன், இந்த பதினெட்டு வருட காலமும் viratkohli ஒரே அணியில தான் விளையாடி இருக்கிறார், அது rcb. அது மாத்திரமல்ல, நேற்றைய நாளினுடைய திகதி கூட்டண பாத்தீங்களா இருந்தா கூட பதினெட்டு. இந்த ரெண்டு டீமுமே பதினெட்டு பதினெட்டு போட்டிகள்ல வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்ச போது ஹெட் டு ஹெட் பாத்தீங்களா இருந்தா பஞ்சாபா இருக்கலாம், ஆர்சிபியா இருக்கலாம், பதினெட்டு பதினெட்டு வெற்றியோட தான் நேற்று விளையாடி இருந்தாங்க. நேற்று rcb வென்றிருக்கின்றது. ஒரு மிகச்சிறந்த வெற்றின்னு சொல்லலாம். இந்த கொண்டாட்டத்துல ஆர்சிபியில பல வருடங்கள் விளையாடி இருந்த லெஜெண்டரி பிளேயர்ஸான கெயில் மற்றும் ஏபி டிவிலியர்ஸ் ஆகியோரும் தங்களோட சந்தோஷத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. rcb இந்த கப்பு கிண்ணத்தை சுவீகரிக்கிற போது அவர்களும் அந்த கொண்டாட்டத்தோடு இணைந்திருந்தாங்க. RCB ஃபேன்ஸுக்கு இது மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருந்தாலும் கூட உலகமே கொண்டாடி இருந்தது இந்த வெற்றியை. எதற்காக இருந்தால் விராட் கோலிக்காகத்தான். viratkohli சொன்னது போல ஒரு விஷயம்தான். அதாவது பதினெட்டு வருஷமாக ஒரே ஒரு பிரான்சைஸ்க்காக விளையாடி இருக்கிற வீரர் viratkohli ஆர்சிபிக்காகத்தான் விளையாடி இருந்தார். அவர் சொன்ன வார்த்தைகள் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது, மனசுல அப்படியே பதிஞ்சிருந்ததாகத்தான் இருந்தது. பதினெட்டு வருஷங்கள் விளையாடி இருக்கிற இந்த RCB டீமுக்காக பெங்களூர் எனக்கு பிடிச்சிருக்குது, சப்போர்ட்டர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதினெட்டு வருஷத்துல நான் என்னுடைய இளமையை RCB டீமுக்காக கொடுத்திருக்கிறேன், என்னுடைய திறமையை நான் கொடுத்திருக்கிறேன், என்னுடைய முழுமையான அனுபவத்தையும் ஆர்சிபிக்கு கொடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் RCB ipl போட்டிகளை விளையாடும் போது இந்த முறை வெல்லலாம், சாம்பியன் ஆகலாம் அப்படின்ற நம்பிக்கையோடு திறமையை நாங்க காட்டியிருந்தோம். வெற்றி பெறதுக்கான சந்தர்ப்பங்களை கொடுத்திருந்தோம். ஆனா எங்களால் அது முடியல. ஆனா இந்த வருஷம் பதினெட்டாவது டைட்டில்ல நாங்க முதல் தடவையாக சாம்பியன் ஆகும் அப்படின்றது நினைச்சு கூட பார்க்கல. இந்த நாள் மறக்க முடியாது, சந்தோஷம் அப்படின்றத சொல்லியிருந்தார். உண்மையிலே ஒரு விஷயம், இந்த போட்டி முடிகிறதுக்கு ஒரு ரெண்டு பந்துகளுக்கு முன்னால பாத்தீங்களா இருந்தா இந்த போட்டியில அத்தனை ஃபேன்ஸ், RCB கிரௌட்ஸ், அதாவது RCB மாத்திரம் இல்ல வந்திருக்கக்கூடிய ரசிகர்கள் மத்தியில விராட் கோலியை மட்டும் காட்டி அந்த டிவியில ஒரு ஃப்ரேம் வந்து காட்டியிருப்பாங்க, அந்த விஷுவல் அந்த நேரம் மெய் சிலிர்க்க வச்சிருந்தது. அடுத்த ரெண்டு பந்துல RCB சாம்பியன் ஆகியிருந்தது. எனவே RCB பதினெட்டு வருட கால தவம், இதுல வெற்றி அவர்களுக்கு சேர்ந்திருக்குது. வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போலதான் punjabkings, பஞ்சாபும் பதினெட்டு வருடமாக ipl விளையாடி இருக்குது. லக்கே இல்லாத ஒரு அணின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல உண்மையிலே சொல்ல போனா சென்னை சூப்பர் கிங்ஸ் முதல் தொடர்ல இருந்தே ஒரு மிக பலம் பொருந்திய ஒரு அணியாகத்தான் இருந்து வந்தது. இந்த முறை தான் வரலாற்றில் முதல் தடவையாக பாயிண்ட்ஸ் டேபிள்ல கடைசி இடத்தை பிடிச்சிருந்தாங்க. இதை தவிர்த்து பார்க்க போனா ஆர்சிபிக்கு அண்டையில இருந்து இன்றைக்கு வரைக்கும் நல்ல ஃபேன்ஸ் இருந்தாங்க, நல்ல நல்ல பிளேயர்ஸ் விளையாடி வந்தாங்க. மும்பை இந்தியன்ஸை பொறுத்த மட்டும் காலப்போக்குல ஐந்து டைட்டில்ஸ் வென்றிருந்தாலும் கூட ரோஹித் சர்மாவினுடைய வருகைக்கு பிறகு, ஆனா அதுக்கு முதல்ல வந்து ஜெயசூரிய, சச்சின் டெண்டுல்கர் அப்படி அந்த இந்த ரெண்டு பிராண்டும் மும்பைன்ற பிராண்டும் மட்டும்தான் அவர்களுக்கு கொஞ்சம் ஹைலைட்டா இருந்தது ஆரம்பத்துல, ஆரம்ப ipl சீசன்ஸ்ல. ஆனா அந்த மூன்று வருட கால ஆரம்ப ipl சீசன்ஸ்ல பலம் பொருந்திய அணியாக, எதிரணிகள் பயப்படுற ஒரு அணியாக, அனைவருக்கும் சவால் கொடுக்கிற ஒரு அணியாக இருந்ததுன்னா அது கிங்ஸ் லெவன் பஞ்சாப். இப்போ punjabkings என்று பெயர் பெற்றிருக்கக்கூடிய preityzintaவினுடைய பஞ்சாப் அணின்னு சொல்லலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் மாத்திரம்தான் முதல் மூன்று தொடர்ல பஞ்சாபை தோற்கடிச்சது. எல்லா அணிகளுமே பஞ்சாப் கிட்ட அடி வாங்கி இருக்கிறாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் முதலாவது டைட்டில பெற நேரம் பஞ்சாப் கிங்ஸ அடிச்சுட்டு தான் போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அந்த அளவுக்கு பஞ்சாப் வந்து மிகப்பெரிய ஒரு அணியாக இருந்தது. அவர்களுக்கு சந்தர்ப்பம், அவர்களும் லக்கே இல்லாத ஒரு அணியாக இருந்தாலும் இந்த வருஷம் சொல்லியே ஆகணும், பெரிய பெரிய தலைகள் இல்லை அந்த அந்த அணியில. எத்தனையோ வீரர்கள் விளையாடி இருக்கிறாங்க. ஆனா இந்த முறை ஸ்ரேயாஸ் ஐயரினுடைய அந்த தலைமைத்துவத்துல ரிக்கி பாண்டிங்கினுடைய கைடோட அந்த டீம் வந்து களமிறங்கி இருந்தது. ஆறு அன்கேப் பிளேயர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்னு சொல்ல போனா இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ்ல வந்து இங்கிலீஷ், அதே போன்று அவ்வாறான வீரர்கள் தான் இருக்கிறாங்க. மயங்க் அகர்வால் இறுதி சில போட்டிகளில் தான் விளையாடி இருந்தார். அதை தவிர்த்து பார்த்தா ஆறு அன்கேப் பிளேயர்ஸோட விளையாடி இருந்த அணிதானது. சஹால், அதே போல அர்ஷ்தீப் சிங் போன்ற வீரர்களை உள்வாங்கியிருந்த அணி. அவர்களும் நல்ல ஒரு ஒரு ஃபைட்டை கொடுத்திருந்தாங்க. நேற்றைய அந்த இளம் படை வந்து உண்மையிலேயே ஒரு ipl ஃபைனல்ல எப்படியான தாக்கம் இருக்கும், எப்படியான டென்ஷன் இருக்குமோ அதெல்லாம் இல்லாம கூலா விளையாடி இருந்தாங்க. ஒரு ஒரு ஓவர் மட்டும், குறிப்பா குருணால் பாண்டியா இல்லாட்டி ஹேசல்வுட்டோட ஒரு ரெண்டு ஓவர் நல்லா அவங்களுக்கு சந்தர்ப்பமாக அமைஞ்சிருந்த பஞ்சாப் கிங்ஸுக்கு நேற்று அவர்கள் தான் டைட்டில் வினரா மாறி இருப்பாங்க. எனவே அடுத்த முறை வின் பண்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனா கட்டாயமாக shreyasiyer மற்றும் இந்த இளம் படையை தக்க வைத்துக் கொண்டு இன்னும் அணி சிறப்பாக மாறினால் அவர்கள் தான் சாம்பியனாக போறாங்க. நேற்றைய நாளில் ipl champion பட்டத்தை, அதாவது பதினெட்டு வருடங்கள் காத்திருந்து முதல் தடவையாக சாம்பியனாக இருக்குது rcb. வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். இந்த டிஷர்ட் கூட, அந்த டாப் கூட rcbக்கு ஒரு டெடிகேட் பண்ற மாதிரி போகட்டும். rcbக்கு மட்டும் இல்ல, பஞ்சாப் கிங்ஸுக்கும் கூட. இதற்கிடையில சில வின்னிங் பாயிண்ட்ஸை பார்க்கலாம். நேற்று மேன் ஆஃப் the match யாருன்னு பாத்தீங்களா, அந்த குருணால் பாண்டியா. அவருடைய பந்து ஓவர் தான் டேர்னிங் பாயிண்டாக மாறி இருந்தது.
தமிழக வீரர் அதே போன்று குஜராத் டைட்டன்ஸ் அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரரான சாய் சுதர்ஷனுக்கு நிறைய விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சீரிஸ் முழுவதும் சிறப்பாக விளையாடியிருந்தார். எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை குவித்திருந்தார். அதிகூடிய ஓட்டங்கள் இவருக்கு தான் இந்த ஆரஞ்ச் கப் விருது வழங்கப்பட்டிருந்தது. அதிக பவுண்டரிஸ் நான்கு ஓட்டங்களை எண்பத்தி எட்டு பவுண்டரிஸ்கள் விளாசி இருந்த சாய் சுதர்ஷனுக்கும் சிறந்த வீரர் போன்ற விருதுகள் விருதும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. சிறந்த கேட்ச் யாருன்னு பாத்தீங்கன்னா கமிந்து மெண்டிஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தின் அணியுடைய இலங்கை வீரர், சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர் பிரவிசை ஆட்டமிழக்க செய்த அந்த பிடிக்காகத்தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிக சிக்சர்கள் விளாசிய நிக்கோலஸ் பூரான் லக்னோ அணியினுடைய வீரருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது நாற்பது சிக்சர்கள் அந்த விருது. அதே போன்ற பர்பிள் கப் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரராக பிரசித் கிருஷ்ணா குஜராத் டைட்டன்ஸினுடைய பந்து வீச்சாளருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. Fair play award Chennai Super Kings அணிக்கு.
எனவே rcb அணி இந்த முறை சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கின்றது. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பஞ்சாப் மிகச்சிறந்த ஒரு அணியாக விளையாடி இருந்தது, அவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.